முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சொல்கிறார். அவர் முன்னாள் நிதியமைச்சர் என்பதால் அதற்கு வேல்யூ இருக்கிறது, கருத்து இருக்கிறது. இவருக்கு அந்த தெளிவு நிலை வந்திருக்கிறது சிதம்பரம் அவர்களுக்கு. அது ராகுல் காந்தி முடித்த பிறகு இனிமேல் எதிர்நிலை எடுக்க முடியாது என்ற நிலையில் இன்றைக்கு அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அமித்ஷா இந்த முறை EVM-ஐயும் எலெக்ஷன் கமிஷனை வைத்து ஓட்சோரில் ஓட்டு திருட்டில் இறங்குவார் தமிழகத்தில் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. பலன் கிடைத்த பிறகு அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. நாம் ஓட்சோர் திருட்டு நடந்திருக்கு என்று நிரூபித்து பிரயோஜனம் இல்லை. கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்ற நிலைதான் ஏற்படும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பீகார் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் நம்ம வந்து மக்கள் போராட்டத்தின் மூலமாக, அறப்போராட்டத்தின் மூலமாக இந்தியாவினுடைய மூவ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணி, இந்தியாவினுடைய போக்குவரத்தை நிறுத்தி, சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைத்து இந்த தேர்தலை 2024 தேர்தலை ஓட்சோரின் விளைவாக ரத்து செய்து, இது தமிழ்நாட்டிலும் இது வரும். வந்தால் SIR மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக அரசு போன முறை அமைந்தது. இந்த வட்டம் அந்த 15 லட்சம் வாக்குகள் நீக்கப்படும். 20 லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக பிஜேபி அமித்ஷாவுடைய எண்ணம் நிறைவேறும். பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி இங்கு வந்து தமிழகத்தில் உருவாகும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காவிட்டால், சுப்ரீம் கோர்ட்டை தலையிட செய்யவிட்டால் இந்த SIR-ஐ தடுத்து நிறுத்துவது கடினம். எலெக்ஷன் கமிஷனுடைய தகுடுத்தங்களை, திருட்டுத்தனங்களை SIR மூலமாக ஓட்சோரி ஓட்டு திருட்டு செய்து, டூப்ளிகேட் செய்து, இல்லாத அட்ரஸில் ஓட்டை உருவாக்கி இவர்கள் வந்து EVM பயன்படுத்தி 5 மணிக்கு மேல அதிகமான வாக்குகள் விழுந்தது என்ற கணக்கை சொல்லி இவர்கள் வெற்றி பெறுவார்கள். இது உறுதி என்பதை நினைத்து கொண்டால் இந்த தேர்தல் பிரச்சாரம் இது எல்லாம் அர்த்தமற்றவை. மக்களை சந்திப்பது, வாக்கு கேட்பது, மக்கள் வாக்களிப்பது எல்லாமே அர்த்தமற்றவை ஆகிவிடும். மக்கள் யாருக்கு வாக்களித்தாலும் சரி, அவர்கள் யாரை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலைமை இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டால் விடிவு காலம் பிறக்கும். உணரவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக பிஜேபிக்கு ஒரு அருமையான வாய்ப்பு பீகாரிலும் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இது நடக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ இந்த அஇஅதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. இந்த சமயத்துல வந்து நேற்று தினம் நெல்லையில் நடந்த காங்கிரஸ்னுடைய இந்த மாநாட்டுல வந்து முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. அதுல குறிப்பா சில ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. தமிழகத்திலையும் ஓட்சோர் நடப்பதற்கு நிறைய சாத்தியங்கள் இருக்கு. இந்த அடுத்த 8 மாதங்கள் ரொம்ப ரொம்ப குரூஷியல். நம்ம ஒவ்வொருவரும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். மே மாசம் வரைக்கும் நம்ம ஓட்டு எண்ணிக்கை எண்ணி வெளியே அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை வந்து விடுக்கிறாரு மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள். பாஜக தனிச்சு விடப்பட்டா கூட பரவாயில்லை, நம்ம நம்பலாம், ஏன்னா ஏடிஎம்கேங்கிற ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, நான் குறைச்சி மதிப்பிடல அப்படின்றாரு. டிஎம்கேங்கிற ஒரு பிரைமரி ஃபோர்ஸ் இருக்கு, இங்க வந்து எதிர்கட்சிகள் வந்து பலமா இருக்காங்க. பட் ஆனா ஏடிஎம்கேவோடு பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது, அதனால் தான் நான் வந்து அச்சப்படுகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுறாரு. நிச்சயமாக இந்த பலத்தை பயன்படுத்தி அவர்களால் ஓட்சோர் செய்ய முடியும், எனவே அதற்கு நாம் வந்து இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் கூறுகிறார். இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறது?
2 வருடமாக நான் சொல்லிக் கொள்வதை இப்பொழுது முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சொல்கிறார். அவர் முன்னாள் நிதியமைச்சர் என்பதால் அதற்கு வேல்யூ இருக்கிறது, கருத்து இருக்கிறது. அவருடைய மகன் வந்து அதற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார், திரு கார்த்தி சிதம்பரம். ஓட்சோர் செய்ய முடியாது, இவிஎம் வந்து நல்லா இருக்கு, டெக்னிக்கலா இருக்கு, அதை ஒன்றும் ஏமாற்ற முடியாது என்று ஒரு மகன் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இவருக்கு அந்த தெளிவு நிலை வந்திருக்கிறது திரு சிதம்பரம் அவர்களுக்கு. நாம் 2 வருடங்களாக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை வந்து இன்றைக்கு தான் அவர்களுக்கு புரிந்திருக்கிறது. அது ராகுல் காந்தி முடித்த பிறகு இனிமேல் இப்படி எதிர்நிலை எடுக்க முடியாது என்ற நிலையில் இன்றைக்கு அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அமித்ஷா இந்த முறை இவிஎம்மையும் எலெக்ஷன் கமிஷனை வைத்து ஓட்சோரில் ஓட்டு திருட்டில் இறங்குவார் தமிழகத்தில் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை உணர்ந்து கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சிகளும், மனிதநேய மக்கள் கட்சி, அனைத்து கட்சிகளுமே வந்து இதை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் இதனுடைய பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அந்த பலன் கிடைத்த பிறகு அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. நாம் ஓட்சோர் திருட்டு நடந்திருக்கு என்று நிரூபித்து பிரயோஜனம் இல்லை. கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்ற நிலைதான் ஏற்படும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பீகார் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் நம்ம வந்து மக்கள் போராட்டத்தின் மூலமாக, அறப்போராட்டத்தின் மூலமாக இந்தியாவினுடைய மூவ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணி, இந்தியாவினுடைய போக்குவரத்தை நிறுத்தி, சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைத்து, இந்த தேர்தலை 2024 தேர்தலை ஓட்சோரின் விளைவாக ரத்து செய்து, ஓட்டு திருட்டின் விளைவாக நடத்தப்பட்ட அந்த தேர்தலை ரத்து செய்து, எலெக்ஷன் கமிஷனை டிஸ்மிஸ் பண்ணி புது எலெக்ஷன் கமிஷனை நியமித்து விவிபேட் 100% விவிபேட் ஸ்லிப்பை லேசர் பிரிண்டா மாத்தி, லேசர் பிரிண்டரை மாத்தி அந்த ஸ்லிப்பை கவுண்ட் பண்ணி தனி பேலட் பாக்ஸ்ல போட்டு எண்ணப்பட வேண்டிய சூழல் என்றைக்கு ஏற்படுதோ அன்றைக்கு தான் நியாயமான தேர்தல் நடக்கும்.
கவுண்ட் பண்ணு.
இல்லை என்று சொன்னால் தமிழகமும் பீகாரும் பிஜேபியினுடைய ஆட்சியை, பிஜேபியினுடைய அடிமை ஆட்சியை விரைவில் சந்திக்க வேண்டிய அவல நிலை ஏற்படும். இதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சிதம்பரத்துக்கு லேட்டா தான் கண் திறந்திருக்கிறது. அவர் இந்த கண்ணை ஒழுங்கா திறந்து அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியா கூட்டணி இந்தியா முழுமைக்கும் போராட்டத்தை முன்னெடுக்க அவர் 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 நினைத்தால் அது முடியும். செய்வாரா என்று போக போகத்தான் தெரியும்.
சார், அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல மட்டும் செஞ்சிருந்தாங்க. இப்போது வரக்கூடிய 10ஆம் தேதி நாடு முழுக்க அதை வந்து செயல்முறைப்படுத்துவதற்கு எல்லா எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர்ஸையும் வந்து அழைச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தலைமையகம். சோ ஒரே ஒரு மாநிலத்துல மட்டும் எடுக்கும் போதே 65 லட்சம் மக்கள் வந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ நாடு முழுக்க கொண்டு வர போறதா வந்து திட்டமிடல் படணும் அப்படின்றதுனால மீட்டிங் நடக்க போகுது. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன், இது பீகாருக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை. இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு விடப்பட்ட இந்திய ஜனநாயகத்திற்கு, தேர்தல் ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால். எனவே ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் மக்களும் திரண்டு இதை எதிர்க்க வேண்டும் என்று நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஆனா ராகுல் காந்தி பீகார்ல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் தூங்காது. எலெக்ஷன் கமிஷன் தொடர்ந்து தனது செயலில் தீவிரமாக இருக்கிறது. எஸ்ஐஆர் மூலமாக அவர் பிஜேபிக்கு வேண்டிய வேண்டாத வாக்குகளை எல்லாம் நீக்குவதற்கு எலெக்ஷன் கமிஷன் திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு சுப்ரீம் கோர்ட் எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை வந்து உங்களுக்கு யார் நாங்கள் கணக்கு கொடுப்பதற்கு என்று திமிராக கேட்பதற்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு தனிப்பட்ட அதிகாரம் இருப்பதாக அவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள். எதாச்சிகாரத்தின் மொத்த வடிவமாக எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறது. இது தமிழ்நாட்டிலும் இது வரும். வந்தால் எஸ்ஐஆர் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக அரசு போன முறை அமைந்தது. இந்த வட்டம் அந்த 15 லட்சம் வாக்குகள் நீக்கப்படும். 20 லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக பிஜேபி அமித்ஷாவுடைய எண்ணம் நிறைவேறும். பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி இங்கு வந்து தமிழகத்தில் உருவாகும். இதை வந்து உணர்ந்து கொண்டு விழிப்புணர்வு அடையாவிட்டால் திமுக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காவிட்டால், சுப்ரீம் கோர்ட்டை தலையிட செய்யவிட்டால் இந்த எஸ்ஐஆரை தடுத்து நிறுத்துவது கடினம். எலெக்ஷன் கமிஷனுடைய தகுடுத்தங்களை, திருட்டுத்தனங்களை எஸ்ஐஆர் மூலமாக ஓட்சோரி, ஓட்டு திருட்டு செய்து, டூப்ளிகேட் செய்து இல்லாத அட்ரஸில் ஓட்டை உருவாக்கி இவர்கள் வந்து EVM பயன்படுத்தி 5 மணிக்கு மேல அதிகமான வாக்குகள் விழுந்தது என்ற கணக்கை சொல்லி இவர்கள் வெற்றி பெறுவார்கள். இது உறுதி என்பதை நினைத்து கொண்டால் இந்த தேர்தல் பிரச்சாரம் இது எல்லாம் அர்த்தமற்றவை. மக்களை சந்திப்பது, வாக்கு கேட்பது, மக்கள் வாக்களிப்பது எல்லாமே அர்த்தமற்றவை ஆகிவிடும். மக்கள் யாருக்கு வாக்களித்தாலும் சரி, அவர்கள் யாரை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலைமை இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டால் விடிவு காலம் பிறக்கும். உணரவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக பிஜேபிக்கு ஒரு அருமையான வாய்ப்பு பீகாரிலும் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இது நடக்கும்.
சார், இப்போ இதுல தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க, திமுக ஒரு எட்ஜ்ல தான் ஜெயிச்சிச்சு லாஸ்ட் தேர்தல்ல, அவர்கள் எல்லாம் நீக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக்குமா அல்லது மாஸ் இன்க்ளூஷன் நடக்குமாங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஒவ்வொரு மாநில ரீதியாகத்தான் இவர்கள் வந்து அணுகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே செய்திகள் வந்துச்சு, வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து வாக்குரிமை கொடுக்க போறதா அப்படின்ற செய்தி. இப்ப பல லட்சம் வட இந்தியர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து அவங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள்லாம் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பல லட்சம் பேர் இங்க வந்துட்டாங்கன்னா அப்ப அவங்க டிசைடிங் ஃபேக்டர் ஆக்குறதுக்கான வழிகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறா பிஜேபி அரசு. அதே போல பீகார்ல என்ன பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னா, ஊடுருவல்காரர்களால இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தல் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை பண்றாங்க. 3 லட்சம் பேர் வாக்காளர்கள் வந்து அவர்களுடைய வாக்குகள் தற்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது. 3 லட்சம் பேர் இப்போ வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லா வச்சிருக்காங்க அவங்கள ஓரமா இன்னும். அப்போ அங்க ஒரு சினாரியோவாவும் தமிழ்நாட்டுல வேற ஒரு சினாரியோவா பண்றாங்களா பாஜக தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் முன்வைக்கப்படுது.
ஆமா, எங்கெல்லாம் வந்து அவர்களுக்கு வாக்கு 5% தோற்றார்களோ 10% தோற்றார்களோ அங்கெல்லாம் வந்து இன்க்ளூஷன் நடக்கும். எங்கெல்லாம் வந்து அவர்கள் வெற்றி பெற்றார்களோ அங்க எங்க திமுக வெற்றி பெற்றதோ 5% 10% இல்லை 20% அங்கெல்லாம் இன்க்ளூஷன் நடக்கும். இது வந்து இது பூத் வாரியா அமித்ஷாட்ட கணக்கு இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பூத்துகளையும் கணக்கு இருக்கு. 210 தொகுதின்னு எடப்பாடி சொல்றது இந்த கணக்கை வந்து அமித்ஷா அவர்கள் போட்டு கொடுத்ததின் காரணமாகத்தான் 210 தொகுதி என்று அவர் கான்பிடண்டா சொல்றாரு. எனவே வந்து இந்த 210 தொகுதிகளில் இவர்கள் வெற்றி பெறுவார்களோ இல்லையோ, 130 தொகுதிகளில் கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஓ.
அதுக்கான ரெண்டும் சேர்ந்து பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து. ஆனா அதே நேரத்தில் ஏடிஎம்கே அறுதி பெரும்பான்மை பெறவிடாமல் பிஜேபி உதவியோடு வெற்றி பெறக்கூடிய சூழலை அமித்ஷா இங்கே உருவாக்குவார். அப்படிப்பட்ட தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதிகளிலே 80 தொகுதியில வந்து பிஜேபியும் அதிமுக கூட்டணி நின்றால் ஜெயிப்பார்கள் என்ற நிலை இருக்கிறது இன்றைக்கு. ஆனால் அந்த 80 தொகுதிகளை தாண்டி இன்னும் கூட தேவை இருப்பது 50 தொகுதிகள். அந்த 50 தொகுதிகளில் எங்கெல்லாம் திமுக 5% 10% குறைவாக வெற்றி பெற்றிருக்கிறதோ, எங்கெல்லாம் 5% கிட்டத்தட்ட 5% 10% பிஜேபி இரண்டாம் இடத்திற்கு, அதிமுக இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் எல்லாம் வந்து இந்த ஓட்டு மேனிப்புலேஷன் நடக்கும். நடந்து இன்க்ளூஷன் நடக்கும், எக்ஸ்க்ளூஷன் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா பப்ளிஷும் பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான் எலெக்ஷன் கமிஷன். நீங்க என்ன கேட்டாலும் பதிலும் வராது. அவன் செய்யறது செய்வான். நீங்க வந்து நம்ம எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கத்திட்டு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவன் ஜெயிச்ச பிறகு நம்மளும் ஒரு மீட்டிங் போட்டு ஓட்டு திருட்டு நடந்து விட்டது என்று மக்கள்கிட்ட சொல்லிட்டு செவனேன்னு உட்கார்ந்துருக்க வேண்டியதான். வேற ஒன்றும் பண்ண முடியாது.
சார், இப்போ இந்த வரக்கூடிய 5 மாநில தேர்தல் ரொம்பவே குரூஷியலா இருக்க போகுது. பீகாருக்கு அப்புறம் இதுதான் வந்து ஒரு 5 மாநிலமுமே கிட்டத்தட்ட எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், பெரிய பெரிய மாநிலங்கள். கேரளா, அதே போல தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், புதுச்சேரி. அஸ்ஸாம், புதுச்சேரி கூட ஓரளவு பாஜக கூட்டணி ஆட்சி வந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் ஆகிய மாநிலங்கள்ல என்னென்ன மாதிரியான அவர்கள் முறைகேடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய அளவிற்கு அங்க தாக்கங்கள் ஏற்படும் நினைக்கிறீங்களா? கேரளாவுல குறிப்பிடத்தக்க அளவு பிஜேபியினுடைய இருப்பு இல்லை. ஆனால் ஒரே ஒரு எம்பி இப்ப தற்போது வந்திருக்கிறார், சுரேஷ் கோபி. அவருடைய வெற்றியிலும் வந்து சந்தேகிக்கிறார்கள். பல அடுக்கடுக்கான சான்றுகளை தூக்கி போடுகிறார்கள் எதிர்கட்சிகள். சிபிஎம் வந்து தூக்கி போட்டு நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல வெஸ்ட் பெங்கால்லேயே நம்ம பார்க்கிறோம் தொடர் பிரச்சாரங்கள். மம்தா பானர்ஜி ஒரு பல நீண்ட ஆண்டுகளமா இருக்கிறாங்க அவங்களும். ஸோ அவங்களுக்கு எதிரான இதோட சேர்த்து எஸ்ஐஆரையும் கொண்டு வந்து என்னென்ன மாதிரிலாம் அவங்க மேனிபுலேட் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கேரளாவில் அது பண்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா அங்கே ஸ்ட்ராங்கான பிஜேபியினுடைய பேஸ் இல்லை. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் சரியா இருப்பதனால் ஒன்று இந்த கட்சி வரணும், இல்லை அந்த கட்சி வரணும், கம்யூனிஸ்ட் வரணும், இல்லை காங்கிரஸ் வரணும். ஆனால் தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் அப்படி இல்லை. பிஜேபி 18.5% வாக்குகள் வாங்கி இருக்கிறது. அதிமுகவோட சேரும் பொழுது 39%. அமித்ஷாவுடைய இவிஎம் மேனிப்புலேஷன், ஓட்டு திருட்டு நடக்கும் பொழுது 45-50% அவர்களால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையும் பிஜேபியினுடைய பிரசன்ஸ் இருக்கு. அதனால தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்காலும், பீகாரும் இந்த 3 தேர்தல்களையும் பிஜேபி தனது இவிஎம் மேனிப்புலேஷன் திருவிளையாடலை இந்த முறை கண்டிப்பாக காண்பிக்கும். இதை உணர்ந்து கொண்டு போராட்ட களத்திற்கு தயாராகி சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைக்காத அளவுக்கு வைக்கிற அளவிற்கு போராட்டத்தை முன்னெடுக்காவிட்டால் கண்டிப்பாக பின்னால் வருந்தி பல பயனில்லை, கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்ற நிலைக்கு சென்று பயனில்லை என்பதுதான் எனது கருத்து. இதை தமிழக முதல்வர் அவர்களும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அவர்கள் அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து ஒரு பாரத் பந்தை ராகுல் காந்தி தலைமையிலே முன்னெடுக்க வேண்டும். அந்த பாரத் பந்த் 7 நாட்கள், 8 நாட்கள், ஒரு வாரமானாலும் சரி இந்தியாவை ஸ்தம்பிக்க செய்ய வேண்டும். அது சுப்ரீம் கோர்ட்டை தலையிட செய்ய வேண்டும். தலையிட்டு 2024 எலெக்ஷனை ரத்து செய்வதற்கு அடிகோல வேண்டும். எலெக்ஷன் கமிஷன் ஒட்டுமொத்தமாக எலெக்ஷன் கமிஷனை நிர்மூலமாக்கி அவர்களை டிஸ்மிஸ் செய்து புது எலெக்ஷன் கமிஷனை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி தலைமையில நியமித்து விவிபேட் மூலமாக 100% லேசர் பிரிண்ட் அவுட்டை கொண்டு வந்து விவிபேட் ஸ்லிப்பை எடுத்து தனி பெட்டியில போட்டு அதையும் இவிஎம்மையும் சேர்த்து எண்ணி முடிவு அறிவித்தால் மட்டும்தான் இங்கு ஜனநாயகம் தலைக்கும். இதை தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். இதை வந்து இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் காலம் கடந்து சொல்கிறார். முதலில் அவர் மகனை அறிவூட்ட வேண்டும். அவர் மகனுக்கு இந்த ஆலோசனையை சொல்லி, காங்கிரஸ் எம்பியாக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரத்திற்கு ஆலோசனை சொல்லி ஒட்டுமொத்தமாக காங்கிரசும் ராகுல் காந்திக்கு ஆதரவாக, அவரது முயற்சிக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவில் பாரத் பந்த் நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு மேல அவங்க நடத்தலைன்னா மோடி தொடர்ந்து வெல்வார், தமிழகத்தில் பிஜேபி வெற்றி பெறும், தமிழகத்தினுடைய பிஜேபியினுடைய பொம்மை ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும்.
மிக ரத்தின சுருக்கமா உங்க கருத்த பதிவு செய்யுங்க. ஏற்கனவே கர்நாடகா அரசு வந்து அந்த இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பரிந்துரை செய்திருக்கிறார்கள். வரக்கூடிய லோக்கல் பாடி எலக்ஷன்ல வாக்குச்சீட்டு முறையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை செய்திருக்கிறது. இது போல இது ஒரு முன்மாதிரியாக வைத்து ஒவ்வொரு பிராந்திய கட்சிகளும், எதிர்க்கட்சிகளும் வந்து அந்தந்த மாநிலத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். வோட் பேலட்ட வந்து நீங்க மீண்டும் கொண்டு வாங்க. இவிஎம் மெஷின நீங்க வந்து இது பண்ணுங்க, டினை பண்ணுங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது.
தீர்மானத்துக்கெல்லாம் பயப்படுற அரசாங்கம் மோடி அரசு. என்னங்க நீங்க தீர்மானத்துக்கோ சட்டசபை தீர்மானத்துக்கோ சட்டசபை மசோதாவே கவர்னர் மூலமா கிடப்பில் போடக்கூடிய அரசு மோடி அரசு.
ம்.
பயப்படணும்னா மக்கள் போராட்டம் தாங்க நடக்கும்.
ஓகே.
மக்கள் தெருவுக்கு வந்து போராட்டம் தாங்க நடக்கும். தீர்மானம் போட்டா நீ வாட்டில் போட்டே இருங்க தீர்மானத்தை. இவ்வளவு போராட்டம் பண்ணீங்க, இவ்வளவு பீகார்ல போய் ஓட்டுக்காக இது பேரணி நடத்துனாங்க.
யாத்திரை. ம்.
எஸ்ஏஆர் என்ன சொல்றாரு, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றது, எல்லா மாநிலத்துக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கான். இதை மதிக்கக்கூடிய அரசா மோடி அரசு? நீங்க என்ன எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சமாவது சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இல்லை, போராட்டக்கூடிய வலிமை இல்லைன்னா பேசாம நீங்க எல்லாம் எலெக்ஷன்ல நிக்கிறதே வேஸ்ட். நீங்க மோடிய நீங்க தான் நிரந்தர பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. நீங்க வாட்டில கும்பிடு போட்டுட்டு போயிட்டே இருங்க. வேற என்ன பண்ண முடியும்?
Okay sir. நிச்சயமா. இப்ப எப்படி வந்து வேளாண் சட்டத்துக்கு எதிராக அந்த விவசாயிகள் போராடினார்களோ, அது போன்ற ஒரு இப்போ வீதியில் இறங்கி போராடினால் தான் இதற்கு தீர்வுன்ற ஒரு தீர்வை நீங்க வந்து முன்வைக்கிறீங்க.
சுப்ரீம் கோர்ட் தலையிடுற அளவுக்கு போராடணும்.
ம். ஓகே.
எதுக்கும் பயப்படக்கூடாது.
நிச்சயமா சார்.
காரையும் லாரியும் கொண்டாந்து நிறுத்துங்க ரோட்ல நிறுத்தி நீங்க வாட்ட போங்க. என்ன எத்தனை எத்தனை இதை வச்சு அகற்ற முடியாதா? எத்தனை பேர் அகற்ற முடியும்?
ம், ம்.
எதுக்கு லாரி அத்தனை லாரியும் கொண்டாந்து நிறுத்த சொல்லுங்க.
நிச்சயமா சார்.
கார்பரேட்டு ஸ்தம்பிக்கணும், இந்தியா ஸ்தம்பிக்கணும்.
ம். ம், ம்.
என்ன ஊர்வலம், என்ன அவங்க மாநாடு, என்ன பேரணி நடத்துறாங்க? <laughs>
நிச்சயமா சார்.
ஓகே,
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.